அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நமது ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நண்பர்களே, நம் வாழ்க்கையில் வெற்றி பெற நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் சுருக்கமாக காண்ப போகிறோம். வாழ்க்கையில் வெற்றி பெற சில முக்கியமான விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெற்றி என்பது ஒவ்வொருவருக்கும் பொருள் கொள்ளாமல் ஒவ்வொருவருக்கும் அது பணம், மற்றொருவருக்கு அமைதியாக இருக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு குடும்பம் அல்லது சமூக சேவை ஆகியவைகளாக இருக்கலாம். எனினும் சில பொதுவான வழிமுறைகளை நாம் இப்போது காண்போம். முதலில் நாம் செய்ய வேண்டியது தெளிவான இலக்குகளை வைத்து கொள்ள வேண்டும். நண்பா, வாழ்க்கையில் நீ எதை அடைய விரும்புகிறாய் என்பதை தெளிவாக தெரிந்து கொள். குறுகிய காலம் மற்றும் நீண்ட காலம் இலக்குகளை அமைத்து அவற்றை எழுதிக்கொள். தினசரி ஒரு அட்டவணையை வைத்திரு. உன் நேரத்தை பயனுள்ள முறையில் பயன்படுத்தி கற்றுக்கொள். ஒழுக்கம் இல்லாமல் திறமைக்கும் பயனில்லாமல் இருக்கும். தொடர்ந்து கற்றல், அதாவது உலகம் எப்போது மாறுகிறது, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது வளர்ச்சியின் அடிப்படை. புத்தகங்களை படிக்க செய்யவும், அனுபவம் உள்ளவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். புதிய திறன்களை வளர்த்து கொள்ளுங்கள். மனநிலையை தோல்வி வந்தால் தளர வேண்டாம், அதில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் இருக்கும். நெகட்டிவ் எண்ணங்களை விலக்கவும். நான் முடியாது என்பதற்கு பதிலாக எப்படி முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். சூழ்நிலைகள் மற்றும் நட்பு வட்டாரங்கள். உன்னை ஊக்குவிக்கும் நல்ல எண்ணங்களை கொண்டவர்களுடன் பழகுங்கள். எதிர்மறை ஆட்களை தவிர்த்து உன்னை வளர்ச்சி அடைய செய்யும் சூழ்நிலையில் இருக்க வேண்டும். சுய பராமரிப்பு, அதாவது உடல் நலம், மன அமைதி, உறக்கம், உணவு ஆகியவற்றில் கவனித்தால் முக்கியமாக இருக்க வேண்டும். உழைப்புடன் ஓய்வும் சமநிலையாக இருக்க வேண்டும். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.